வணக்கம், நான் உங்கள் Tamil Survivor. So இந்த இந்தியா அவுட்லைன் மேப் vlogல இன்னைக்கு வந்து இரநூத்தி இருபத்தி ஆறாவது நாள். ஆக்சுவலாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா இரநூத்தி பதினெட்டாவது நாள்ல இருந்து, அது ஆக்சுவலாக பீகார் ஸ்டார்ட் பண்ணது இரநூத்தி பதினெட்டாவது நாள் தான். ஸோ அந்த இரநூத்தி பதினெட்டாவது நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் இரநூத்தி இருபத்தி அஞ்சாவது நாள் வரைக்கும் என்னென்ன நடச்சு, இந்த பீகாரில் என்னென்ன நான் ஃபேஸ் பண்ணேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே வந்து நான் வந்து லாங் சைஸ் வீடியோவும் எடுத்துக்கிட்டே வந்தேன். ஸோ அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உடம்பு முடியாமல் போய் வாந்தி எடுத்து வாமிட் ஆகி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் கெயின் பண்ணேன். ஸோ இந்த பீகார் பயணம் வந்து எனக்கு பர்சனலாக வந்து எனக்கு வந்து என் உடம்புக்கு வந்து முடியலை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ பாருங்கள்.
Thank you thank you. Hi bro, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு லிஃப்ட் கொடுத்தீங்க. லிஃப்ட் கொடுக்கும்போதே வந்து தமிழில் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ டக்குன்னு என்னடா தமிழில் பேசுகிறோமே, ப்ரோவோட பேர் கேட்போம், ஊர் கேட்போம் அப்படிலாம் கேட்டிருந்தேன். அதான் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க சூரத்னு சொன்னீங்க பேர், ஊர் வந்து பீகாருன்றீங்க. கோயம்புத்தூரில் தான் ஒர்க் பண்ணதா சொன்னீங்க. அப்படி என்ன ஒர்க் பண்ணீங்க?
Company work company work
புரியல. company தான். என்ன company?
L G B
LG, அதாவது இந்த
L G Bala fridge.
எலக்ட்ரானிக்ஸில் அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்களா? ஓகே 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 ப்ரோ, பார்த்ததுல சந்தோஷம். லிஃப்ட்டு கொடுத்தாரு, லிஃப்ட்டுக்கும் போது தமிழில் பேசிக்கிட்டு இருந்தார், அதான் வீடியோ எடுக்கலான்ட்டு, வேற ஒன்றும். Very very thanks bro, really very thanks, really very thanks.
வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்றைக்கி வந்து கரெக்டாக இரநூத்தி இருபதாவது நாள். இன்றைக்கி வந்து வாங்கியாச்சுங்க. ஒரு வழியாக வந்து ஒரு மைக் வந்து வாங்கியிருக்கேன். ஜெனரோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ரோ கடையில் தான் வாங்கியிருக்கேன். இது என்னோட ஃபஸ்ட்டு மைக், இப்போ வாங்குறதுல ஃபஸ்ட்டு மைக் அது. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்றதை நான் வந்து பெட்ரோல் பங்க்கில் போயிட்டு நான் வந்து டென்ட்டு வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு டென்ட்டு போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? ஹாய்ங்க, ஒரு வழியாக வந்து மைக்கை வாங்கிட்டேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் பெர்ஃபெக்டாக கேட்கும்னு நினைக்கிறேன். என்ன மைக்குனா கம்பெனி நேம் வந்து ஜெனரோன்ற ஏதோ போட்டிருந்துச்சு. இந்த கம்பெனி தான் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு வீடியோவில். இப்போ தான் ஒரு யூடியூபராகவே உணர்றேன் நான். அதாவது இந்த மைக்கு மாட்டின உடனே தான், அதுவும் நாய்ஸ் கேன்சலேஷன் போட்டிருக்கு. ஸோ வந்து அதான் வந்து போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், எப்படி இருக்குன்றது தெரில. பேசிக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம். அதை வீடியோ கட் பண்ணிட்டு தான் நான் பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது பீகாரில் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்காங்க. நம்ம வந்து இது பெட்ரோல் பங்க் எங்கே இருக்குன்னு விசாரித்தேன், எவ்வளோ பேர் வந்துட்டாங்க திடீர்னுட்டு. Okay, nice to meet you bro. Thank you. Thank you.
வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல வந்து இரநூத்தி இருபத்தி ஓராவது நாள் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா,
நான் வந்து அங்கே அந்த எப்பயும் போல் பெட்ரோல் பங்க்ல கிளம்புற மாதிரி அங்கே அந்த பெட்ரோல் பங்க்லேயும் கிளம்பிட்டேன். மைக்கெல்லாம் மாட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பி அந்த பஜாரு அதெல்லாம் உள்ளே நிறைய நுழைஞ்சு வந்தேன். அந்த பஜாரில் வந்து ஏதோ சந்தை நடந்துச்சு, சந்தை மாதிரி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு, பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏதோ பாக்கு மாதிரிலாம் விற்றாங்க, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது தான் வந்து ரொம்ப டஸ்டியாக இருந்துச்சுங்க, ஊரே ரொம்ப டஸ்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அது வந்து சாப்பாடும் சரியில்லை. உண்மையை பேசிடுவோம், இருக்கிறத பேசிடுவோம். அந்த பீகாரில் சாப்பாடு அவ்வளோவா சரியில்லை. அது என்னென்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக என்னென்னா சாப்பிட்டதை வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் உடம்புக்கு செட் ஆகலை என்னன்னு தெரில. பட் வந்து ஃபுல்லாக டஸ்டியாகவே இருக்குது, ஊர் ஃபுல்லாக டஸ்டியாகவே இருக்குது. டெல்லியில் பார்த்த மாதிரி தான் இங்கேயே இருக்குது, ஃபுல்லாக டஸ்டியாகவே இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு இது பாலத்தை காட்டுறேனே, நீங்களே பாருங்கள். ஃபுல்லாக வந்து டஸ்டியாகவே இருக்குது, ஊரே டஸ்டியாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதான் சாப்பாடு சரியில்லை. சாப்பாடு வந்து சப்பாத்தி தான் கொடுக்குறாங்க, டேஸ்ட்டாக தான் இருக்குது. பட் வந்து சாப்பிட்டு முடித்தோடனே அது வந்து வாமிட் வந்துடுது. அடுத்தடுத்து வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் அப்படியே தான் அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த பீகாரில் மட்டும்தான் நடக்குது, இதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே நடக்கலை. அந்த மாதிரி பீகாரில் தான் வந்து சாப்பிட்டு சாப்பிட்றேன், வாமிட் எடுக்கிறேன், சாப்பிட்றேன், வாமிட் எடுக்கிறேன். ஸோ அது டஸ்டியாக இருக்கா இல்லை வந்து எதுக்காக அப்படி இருக்குன்னு தெரில.
यहाँ पर कन गड़बड़ा गेलै, अथी भऽ गेलै। खाएगा, खाने वाला है।
Tamil Nadu all India pedal lift Yatra. இது ஏதோ பழன்றாங்க. கே நேம்
सिंघाड़ा, सिंघाड़ा।
சிங்ஹாடா அப்படின்றாங்க.
पानी फल सिंघाड़ा है।
காக்கு என்ன ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப கடிக்க முடியல.
खाना है, उसन को भी खाता है, इसको भी खाता है। हाँ, इसको खाता है।
பாக்குன்னு நினைக்கிறேன், ஏதோ சம் ஏதோ பாக்குன்னு நினைக்கிறேன். அது கடிக்க முடியல, அது ஒரு மாதிரி கசக்குது. பாக்கு தான் எனக்கு தெரிஞ்சு.
India outline map vlogல இன்றைக்கி வந்து கரெக்டாக இரநூத்தி இருபத்தி மூணாவது நாள். சேம் எப்பயும் போல் அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அங்கேருந்து வந்து கரெக்டாக வந்து நிறைய தூரம் நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி ரொம்ப நடந்துட்டேன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது கரெக்டாக வந்து சேம் எப்பயும் போல் லிஃப்ட் கொடுக்குறோம், லிஃப்ட் கொடுத்துட்டே இருந்தா இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதில் ஸ்பெஷலாக ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா, நான் கேட்டேன் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நான் ஷார்ட்ஸில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வந்து தூசியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னேன்ல. ஸோ அதுக்காக வந்து கேட்டிருந்தேன், என்ன ப்ரோ பீகார் ஏன் வந்து ரொம்ப தூசியாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இல்லை சில இடம்தான் அப்படி இருக்கும், சிட்டியில் தான் அப்படி இருக்கும், நீங்கள் கிராமத்து சைடு போய் பாருங்கள் அது நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ கரெக்டாக வந்து மோனா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஊரில் பக்கத்தில் வந்து ஒரு கோயிலில் இருக்கேன். ஸோ அந்த கோயிலில் வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது, பக்கத்தில் வந்து குழாய் இருக்கிறனால எனக்கு இன்றைக்கி என்ன பிளான்னா, டென்ட்டு, அதுக்கப்புறம் வந்து என்னென்ன துவைக்கணுமோ, என்னென்ன ட்ரெஸ் இருக்கோ, என்னென்ன துவைக்கணுமோ எல்லாமே வந்து நான் துவைச்சிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு ஃபுல்லாக இருந்துட்டு அதை காய வச்சுட்டு அடுத்து வந்து போகலான்ற மாதிரி பார்க்குறேன். இன்றைக்கி ஸ்டே வந்து இங்கே தான், டென்ட்டு போட்டு இங்கே த இன்றைக்கி தங்கிட்டு நாளைக்கு வந்து என்னென்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் துவைக்க வேண்டியதெல்லாம் துவைச்சிட்டு துவைச்சி முடிச்சுட்டு காய போட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு காஞ்ச உடனே அப்படியே கிளம்ப கிளம்புற மாதிரி தான் பிளானு.
குட் மார்னிங்க. இன்றைக்கி வந்து இரநூத்தி இருபத்தி நாலாவது நாள். கிட்டத்தட்ட வந்து அதான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு கோயிலில் தங்கியிருந்ததா சொல்லியிருந்தேன், ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், வீடியோவில் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கோயில் வந்து நான் காட்டுறேன். நேற்று வந்திருந்தேன் ஆக்சுவலாக. நேற்று வந்துட்டு இங்கே தங்க முடியுமா அப்படி கேட்டிருந்தேன். சேம் வந்து துவைக்க முடியுமா, ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையா இருக்குது, துவைக்க முடியுமா அப்படின்ட்டு கேட்கும்போது சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த கோயிலை காமிச்சிட்றேன், அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணியிருக்கேன்றதை காமிச்சிட்றேன், அதுக்கப்புறம் என்ன பிளானுன்றதை நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த மெயின் ரோட் பக்கத்தில் இந்த கோயில் வந்து இருக்குது. ஆக்சுவலாக சிவன் கோயில் தான் அது. சிவன் கோயிலில் சார்ஜ் போடுற மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இங்கே வந்து கொஞ்சம் சேஃபான பிளேஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே தங்கினேன். சேம் வந்து அப்படியே இந்த கோயிலெல்லாம் பார்த்துக்கிட்டே வரும்போது இங்கே ரெண்டு குழாய் இருந்துச்சு. சரி, ரொம்ப நாளாக துவைக்காத துணியெல்லாம் வந்து துவைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டென்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சொட்ரு, காஷ்மீரில் வாங்கின சொட்ரு, இது முன்னாடியே துவைச்சிருக்கேன். பட் இருந்தாலும் நல்லா துவைச்சிருவோம், என்கிட்ட இருக்கிற என்னென்ன பொருள்லாம் இருக்கோ எல்லாமே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருவோம்னு சொல்லிட்டு எல்லாமே துவைச்சிட்டேன். கேப் மொத கொண்டும் இந்த இது க்ளவுஸ் மொத கொண்டு எல்லாமே துவைச்சிட்டேன். எல்லாமே துவைச்சிட்டு நீட்டாக துவைச்சி முடிச்சுட்டு ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பார்க்கவும் நல்லா இருக்குது, இடம் நல்லா இருக்குது. சேம் வந்து துவைக்கிற மாதிரி எல்லாமே வசதியும் இருக்குதுன்னு சொன்னால எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு விஷயம் என்னென்னா,
எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன், எல்லாமே துவச்சிட்டேன். இல்லை இப்போது என்னென்னா சார்ஜ் வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு குளிக்கிறது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நாளாக வந்து ஒரு ரெண்டு நாளாக குளிக்காமல் இருக்கேன். ஏன்னா எதுக்கு நான் சொல்கிறேன், ரொம்ப சில இடத்துல வந்து பெட்ரோல் பங்கில் குளிக்கலாம்னு பார்க்கும்போதும் சில அழுக்கு தண்ணியாக இருந்துச்சு. அந்த அழுக்கு தண்ணியில் குளிக்க வேணாம்னு சொல்லிட்டு அப்போது நீங்கள் கேட்கலாம், இது மட்டும் என்ன அழுக்கு இல்லாமல் என்ன தண்ணி, ஃபுல்லாக அழுக்காக தானே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கலாம். பட் வந்து இந்த குழாயில் வர்ற தண்ணி வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது அதை குளத்துலையும் குளிக்கலாம், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது இங்கே. குளத்துலையும் குளிக்கலாம், இந்த குழாயில் குளிக்கலாம். குழாயில் குளிக்கிறது எனக்கு என்னமோ கொஞ்சம் பெட்டர்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் வந்து இந்த குழாயில் குளிக்க போகிறேன். குளிச்சு முடிச்சுட்டு என்னென்ன ரெடி பண்ணணுமோ ரெடி பண்ணிவிட்டு ஈவினிங் மேக்ஸிமம் ஈவினிங்குள்ளே வந்து எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிவிட்டு அப்படியே டார்ஜிலிங் டார்ஜிலிங் நோக்கி வந்து கிளம்பலான்றது தான் பிளான். ஸோ பசிக்குன்னு சொல்லிட்டு பார்சல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ குளிச்சு முடித்தோடனே கப கபன்னு பசிக்கும், அதனால் வந்து பார்சல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு லைட்டாக ஒரு சின்ன து குட்டி தூக்கம் போட்டு அதுக்கப்புறம் காஞ்ச உடனே எல்லாமே பேக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஹைவே ரோட்டில் அப்படியே கிளம்ப வேண்டியதான். கிளம்பி ஸ்ட்ரைட்டாக வந்து எப்பயும் போல் லிஃப்ட் கேட்டு கிளம்பிட்டு நேராக வந்து ஒரு ரெண்டு நாளில் இல்லைன்னா ஒன்றரை நாளில் போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன். டார்ஜிலிங் அடுத்த ஸ்டேட்டுக்கு போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன். சேம் இந்த பீகார் வந்து எனக்கு கொஞ்சம் அழுக்கான ஒரு ஃபீலிங்காக தான் இருக்குது. அழுக்கான ஃபீலிங்னால் பீகார் வந்து எப்படிப்பட்ட ஃபீலிங்னால் எனக்கு வந்து என் என் உடம்புக்கு செட் ஆகாத ஒரு மாநிலமாக தான் இருக்குது இந்த பீகார் மாநிலம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் எனக்கு ஆஸ்துமா இருக்குது. சேம் வந்து தூசி நிறைய பறந்துட்டு இருக்கனால எனக்கு இந்த பீகார் செட் ஆகலை. ஸோ அப்படியே ஸ்ட்ரைட்டாக டார்ஜிலிங் எப்படா வருன்ற மாதிரி வெயிட் பண்ணுறேன். பார்ப்போம், வந்துருச்சுன்னா போயிட்டு அப்புறம் நிறையா இருக்க சொல்கிறேன். நிறையா சீக்ரெட்ஸ் நிறையா இருக்குது, நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கேன். நிறைய இடம் இருக்குது, இன்ட்ரெஸ்டான பிளேசஸ் எல்லாம் வந்து நிறைய இடம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்ப்போம் அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். Thank you, thank you so much. Very thanks, very thank you, thank you so much. சரிகா ச சரியாகார் அப்படின்ற ஒரு இடத்து வரைக்கும் ப்ரோ வந்து லிஃப்ட் கொடுத்தாரு.
हाँ, यहाँ से दस किलोमीटर नदी के बाद आएगा सरायगढ़।
Thank you, thank you brother. Okay,
और टेम्पू से या बस से?
oh okay okay, I will go, I will go, I will go pedal and lift. Okay, thank you.
और सर।
And thank you bhaiya, thank you so much for the this uh, drop for the ten kilometre. Thank you. And இப்போது வந்து ப்ரோ வந்து பத்து கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளுக்கு லிஃப்ட் கொடுத்துருக்காரு. பார்த்தா இது சரியாகார், ரைட்? சரியாகார்
Kosi Kosi rivers Kosi rivers Kosi river
Kosi river, அதாவது வந்து காசி ரிவர், Kosi, ஓ காசி ரிவர்னு நினைக்கிறேன்.
Kosi. हाँ,
சரியாகார்னு போட்டிருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன், இந்த ரிவர் உங்களுக்கு காட்டுறேன் பாரு.
bridge bridge Kosi bridge
same வந்து இந்த நேராக வந்து
Bhaptiyahi Kosi bridge Bhaptiyahi
Kashi Girish பாப்டியாய்.
Bhaptiyahi. हाँ, भपटियाही
ठीक है ठीक है. This पूरा Himalaya river, Himalaya river come Nepal.
Nepal. हाँ, नेपाल।
ஓ ठीक है ठीक है. அந்த நேபாளிலேருந்து வர்ற தண்ணியா எனக்கு சரியாக தெரில, இருக்கிறதா நான் சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக வந்து அந்த ரிவர் வந்து ஃபுல்லாக அந்த இந்தியாவுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக நேபாளிலேருந்து வரதான் சொல்கிறாரு. ठीक है பையா, வெரி thanks. So இங்கே வந்து நான் வீடியோ மேலே எடுத்துக்கிட்டு இருந்தேன். எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த தேசிய கொடி எல்லாமே பார்த்துட்டு பசங்க வந்து நீங்கள் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறீங்களான்னு கேட்டுட்டு என்னோடய சேனல் நேம் எல்லாமே சொல்லிவிட்டு எழு எழுத சொன்னாங்க. எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்த உடனே பக்கத்தில் வந்து சைன் போட்டு கொடுங்க அப்படின்னாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு வந்து ஆட்டோகிராஃப் இதில் தான் போடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்ககிட்ட தான் வந்து இவங்க தான் போட சொன்னாங்க. ஸோ அதனால தான் போட்டிருக்கேன். ஸோ இது ஒரு மெமரிஸாக வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. துமார் நாம் Santhakumar, துமார் Suman.
Shanta Kumar. Suman. Suman Kumar.
Thank you, nice to meet you.
Nice to meet.
All India travelling, all India travelling. இவங்க கொடியை பார்த்த உடனே ஜனகணமதின்னு பாட பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாய்.
Hi करो, हाय करो सब। Tamil Survivor.
இப்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆறு தெரியுதுல்ல, இந்த ஆறு வந்து நேபாளிலேருந்து வருது. கரெக்டாக நான் எங்கே இருக்கேன்னா அந்த சரியா கார் அப்படின்ற மாதிரி ஒரு ஊர் இருக்குது, அது பக்கத்தில் தான் இருக்கேன். கீழே மேப் போடுறேன். இப்போ கரெக்டாக வந்து எதுக்காக இங்கே நிற்கிறோம்னா, இங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இங்கே இப்போ நான் நிற்கிற இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நேராக இமயமலை ரீச் ஆயிடலாம். இங்கேருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து தான் இருக்குது. நான் கீழே வந்து உங்களுக்கு டெஃபன் டிஃபைன் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு வந்து பிஏபி போடுறேன், கீழே மேப் போடுறேன் பாருங்கள். ஸோ இங்கேருந்து கரெக்டாக போனோம்னா, நேராக போனோம்னா இமயமலை ரீச் பண்ணிடலாம். நேபாள்லாம் தாண்டி உள்ளே போனோம்னா இமயமலை இருக்குது. கரெக்டாக இந்த பாயிண்ட்ல இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து கரெக்டாக நேர் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா இமயமலை ரீச் ஆயிடலாம்.
ஸோ பார்த்துருப்பீங்க, நிறையா வில்லேஜ் சைடில் வந்து நல்லா அழகாகவும் இருந்துச்சு. பட் வந்து சிட்டி சைடு வந்து ரொம்ப மோசமாக டஸ்டியாக தான் இருந்துச்சு. இப்போ கூட நான் வந்து நேபாள் சைடில் பக்கத்தில் தான் இருக்கேன். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து இங்கே லிஃப்ட் கொடுக்குறவங்க என்ன சொன்னாங்கன்னா, எவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நேபாள் வரைக்கும் வந்துட்டீங்க, நீங்கள் நேபாள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக சொன்னாங்க. நான் கூட கேட்டேன், இதுக்கு பாஸ்போர்ட்லாம் தேவையில்லையா, பக்கத்து கண்ட்ரி ஆச்சே அது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் வந்து போகலாம், அதெல்லாம் வந்து இப்போது பாஸ்போர்ட் இல்லாமல் அது ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி மாதிரி தான், நீங்கள் வந்து போகலாம் தாராளமாக. அங்கே போயிட்டு ஒரு ஃபைவ் டேஸ் ஒரு சின்ன ஃபார்ம் மாதிரி ஏதோ சம்திங் ஃபில் பண்ண கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போனோடனே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். அங்கே போனோடனே ஏதோ சம்திங் ஃபார்ம் மாதிரி ஃபில்லப் பண்ண சொல்லுவாங்களாம். ஃபார்ம் மாதிரி ஃபில்லப் பண்ணோடனே எவ்வளோ டேஸ் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு என்னென்ன நம்ம வந்து விசிட் பண்ணணுமோ அந்த நேபாள் சிலையில் காத்மண்டு தான் மெயின் சிட்டின்னு சொல்லுவாங்க. போயிட்டு என்னென்ன பார்க்கணுமோ பார்த்துட்டு அப்படியே நம்ம ரிட்டர்ன் வந்து டார்ஜிலிங் சைடில் போகலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பீகார் வீடியோ, இந்த வீடியோவில் நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேனோ ஸோ அதான் நான் வந்து நான் காட்டியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நேபாள் வந்து போகலாமா வேணாமான்றதை ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தேன், கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வந்து போல் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து நிறைய பேர் வந்து நேபாள் சைடு போங்கன்றீங்க. ஸோ பார்ப்போம். இன்றைக்கி இரநூத்தி இருபத்தி ஆறாவது நாள் மட்டும் ரெஸ்ட் எடுத்துடுறேன், கொஞ்சம் கோல்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் ரெஸ்ட் எடுத்துட்டேன். இரநூத்தி இருபத்தி ஏழுலேருந்து அப்படியே நான் நேபாள் போகலான்ற மாதிரி தான் பிளான். நிறைய பேர் போல் பண்ணனால. ஸோ போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு அங்கே என்னென்ன ப்ரொசீஜர்ன்றதையும் நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். சேம் வந்து அடுத்த வீடியோ வந்து நான் கொஞ்சம் யூனிக்காக அந்த மைக்கு இருக்கிறனால அடுத்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, லாங் வீடியோ இருந்தாலும் சரி, அடுத்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலாம்னு பார்க்குறேன் மைக் இருக்கிறனால. ஸோ சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.